வாழைத்தண்டு சூப்புக்கு வாழைத்தண்டு கொஞ்சம் நறுக்குனேன் பொடிசாக. ஒரு வேளை திருவி பார்க்கலாமான்னு சொல்லி கொஞ்சத்தை திருவி வச்சுருக்கேன். ஒரு இந்த இவ்வளோ தூரத்துக்கு ஒரு நாலஞ்சு இன்ச்சு நீளம் உள்ள ஒரு வாழைத்தண்டு எடுத்தேன். அதுக்கு தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாய். இப்போ இது எல்லாத்தையும் இதில் போட்டு நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு கிளியர் சூப்புக்கு ரெடி பண்ண போகிறேன். நான் காட்டின பொருள்களோட கொஞ்சோண்டு ஜீரகமும் மிளகும் மட்டும் இஞ்சி ஒரு சின்ன துண்டு போட்டு இதை ஊற்றிருக்கேன். ஊற்றி இப்போ இதை நல்லா கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து கொதிக்க விடுவோம். ஒரு ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் வாழைத்தண்டு சூப்பு இப்போ பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சு இப்போ எடுத்துக்கலாம். இதில் சூப்பரான வாழைத்தண்டு soup ready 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 ready. இதிலே நம்ம ஜீரகம், மிளகு, மஞ்சத்தூள், உப்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாமே போட்டிருக்கோம். அதனால் நல்லா சத்தானதாகவும் இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். எல்லோரும் செஞ்சு சாப்பிடுங்க. வாழைத்தண்டு நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சூப்பாக செஞ்சு கொடுத்தா நல்லா அரைச்சும் பாதி போட்டிருக்கேன், கொஞ்சம் நறுக்கி லேசாக இதையும் போட்டிருக்கேன். சூப்பரான வாழைத்தண்டு சூப் ரெடி.